அரியாலையில் குப்பை மேடு அமைக்கும் நல்லூர் பிரதேச சபையின் திட்டத்துக்கு அந்த ஊர் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை அரியாலை கிழக்கு பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்துக்கு வர வேண்டும் என்று கூறி வீதியை வழிமறித்து நின்றனர். இதனால் அவ்வீதியில் போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது.
போலீசாரும் மக்களும் கதைக்கினம் தவிசாளர் வர சொல்லி இந்த இடத்த.
பின்னர் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்துக்கு சென்றார். இதன்போது தமது பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்திய மக்கள் இந்த பகுதியில் இனிமேல் குப்பை கொட்டுவதற்காக குப்பை கொட்டும் வாகனங்கள் வந்தால் அந்த வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என எச்சரிக்கை விடுத்தனர்.
கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேற எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை எங்கள் நாங்கள் பொறுப்பேற்றது ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்றது. இந்த வருஷம் ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்றாங்க. ஆனால் இந்த கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் ஃபுல்லாக ஆராய்ந்ததுல இது எங்களுக்கு பொருத்தமான இடம் ஒன்று எங்களோட பிரதேச செயலர்கிட்ட கேட்கப்பட்டதுல இந்த இடம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு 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 அதுக்கப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு. ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நான் தனிச்ச முடிவு எடுக்கலான்னு எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடுவேன், அது அதுன்ற முடிவெடுத்து நான் அதன் பாடக்கான வழி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப காய்ச்சி ஒன்று கவலாது. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காமல் இருந்த நீங்கள் கடைசியா நாங்கள் உங்களுக்கு சொன்னாங்க கடைசியா நாங்கள் உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியாக நல்லூர் பிரதேச சபையால் இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையாக கொண்டு போங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க சொன்னீங்க ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை இல்லாமல் கொண்டு வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரியசமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க.
ஓ,
நாங்க சொன்னாங்க நாங்க சொன்னாங்க நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
அப்படி போய் சொல்ல மாட்டோம் நாங்க. அப்படியான வந்து போராட்டம் நடத்த மாட்டோமே.
நாங்க சொன்னாங்க நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
பொய் சொல்றோம், நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம் நாங்கள்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனா கேட்டுக்கொண்டு போனீங்க.
ஓ,
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு மு- ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கையில சொல்லி, அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொட்டு குப்பை கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அது நிப்பாட்ட போய் சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த இதை சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வர சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னா நாங்க தொடர்ச்சியா எங்களோட மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல.
ஓ, மாட்டுக்கருத்து இல்லை.
இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது.
பின்னர் இந்த பிரச்சினை தொடர்பான கோரிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் மகஜர் ஒன்றினை மக்கள் தவிசாளரிடம் கையளித்தனர். மகஜர் கையளிக்கப்பட்ட பின்னர் போராட்டக்காரர்கள் பேரணியாக ஆளுநர் செயலகத்துக்கு சென்று அங்கும் மகஜர் ஒன்றை வழங்கினர்.